வணக்கம். இந்திய நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அவர்கள் வழங்கிய Agni Siragugal வாசிப்பு. SLV-3 திட்டப்பணியின் தலைமை பொறுப்பை ஏற்று நான் களத்தில் இறங்கிய சமயத்தில் நேர நிர்வாகம் எனக்கு பெரும் சவாலாக இருந்தது. குழுவின் வேலை, தேவையான பொருட்களை திரட்டுவது, கடிதத் தொடர்பு, மதிப்பீடு அலசல், விளக்கங்கள் கொடுப்பது என அடுத்தடுத்த தொடர் அலுவல்களுக்கு நான் நேரம் ஒதுக்க வேண்டியிருந்தது. மேலும் பலதரப்பட்ட விஷயங்கள் பற்றியும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நான் நேரம் கண்டுபிடித்தாக வேண்டும். நான் தங்கியிருந்த லாட்ஜை சுற்றி 2 கிலோமீட்டர் தூரம் காலார நடந்து போவது எனது அன்றாட அலுவலின் ஆரம்ப கட்டம். இப்படி காலை நேரத்தில் நடந்து போகும்போது எனது தினசரி அலுவல் திட்டத்தை தயாரித்துக் கொள்வேன். ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான 2 அல்லது 3 விஷயங்களை தீர்மானித்துக் கொள்வேன். குறைந்தபட்சம் அதில் ஒன்று நீண்ட கால லட்சியத்தை எட்டக்கூடியதாக இருக்கும். அலுவலகத்தில் நுழைந்ததும் முதல் காரியமாக எனது மேஜையை ஒழுங்குபடுத்துவதில் 10 நிமிஷங்கள் செலவிடுவேன். எல்லா தாள்களையும் விரைவாக துருவி பார்த்து வகைப்படுத்திக் கொள்வேன். உடனடி கவனம் தேவைப்படுபவை, குறைந்த முக்கியத்துவம் கொண்டவை, படிப்பதற்கான விஷயங்கள், ஒத்திப்போட வேண்டிய விஷயங்கள் என்று பகுத்து கொள்வேன். அதிக முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய தாள்களை மட்டும்தான் மேஜையில் வைத்துக் கொள்வேன். வேறேதும் அதில் இருக்காது. இப்போது SLV-3 திட்டத்தை இங்கு விவரிக்கிறேன். சுமார் 250 துணை அசம்பிளி பிரிவுகளையும் 44 பெரிய துணை சாதனங்களையும் உருவாக்க வேண்டும் என்று திட்ட வடிவமைப்பில் தெளிவாயிற்று. தேவைப்படும் பொருள்கள் பற்றிய பட்டியலில் 10 லட்சம் உதிரி பாகங்கள் அடக்கம். 7லிருந்து 10 வருஷ காலத்துக்குள் இந்த சிக்கலான திட்டத்தை வெற்றிகரமாக சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திட்ட அமலாக்க வியூகத்தை வகுக்க வேண்டி வந்தது. இது மிக முக்கியமான பணி. VSSC மற்றும் SHARஇல் உள்ள மனித சக்தி மற்றும் நிதி முழுவதையும் எங்களுக்கு மடைமாற்றி விட வேண்டும் என்று தெளிவான அறிக்கை ஒன்றை பேராசிரியர் தவான் வெளியிட்டார். 300க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் தத்தம் உற்பத்தி திறனை மேம்படுத்திக் கொள்வதோடு ஒன்றுக்கொன்று பலனளித்துக் கொள்ளும் வகையிலும் ஒரு நிர்வாக திட்டத்தை எங்கள் தரப்பில் உருவாக்கினோம். அதாவது இந்த தொழிற்சாலைகளுடன் அடிக்கடி நாங்கள் தொடர்பு கொள்வதால் அவற்றின் தொழில்நுட்ப ஆற்றல் வலுவடைய வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. வடிவமைப்பு திறனின் முக்கியத்துவம், இலக்கை தீர்மானித்து அதை எட்டுவது, தோல்விகளை தாங்கிக் கொள்ளும் மனவலிமை என்ற 3 விஷயங்களை என் சகாக்களிடம் வலியுறுத்தி சொன்னேன். SLV-3 நிர்வாகத்தின் நுட்பமான அம்சங்களை விவரிப்பதற்கு முன் SLV-3யின் கட்டமைப்பு பற்றி சொல்லிவிடுகிறேன். ஒரு ஏவுகலத்தின் அகம் புறம் பற்றி விவரிப்பது சுவாரஸ்யமான விஷயம். இதன் பிரதான எந்திர கட்டமைப்பை ஒரு மனித உடலுக்கு ஒப்பிட்டு உருவகிக்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் கட்டுப்பாடு மற்றும் வழிநடத்தும் செயல்பாட்டை மூளையின் இயக்கமாக கருதலாம். இதில் பயன்படுத்தப்படும் எரிபொருளை பொறுத்து இது ஆணா பெண்ணா என்று இனம் பிரிக்கலாம். எப்படி இவற்றை தயாரிக்கிறார்கள், எந்த மாதிரியான பொருட்கள் தொழில்நுட்பங்களை எல்லாம் இந்த தயாரிப்பில் பயன்படுத்தி இருக்கிறார்கள், உலோகம் மற்றும் உலோகமல்லாத தினுசு தினுசான பொருட்களை பயன்படுத்தி ஒரு ஏவுகலத்தை உருவாக்குகிறார்கள். உலோகக்கலவை பொருட்களும் செராமிக்ஸ் பொருட்களும் பயன்படுத்தப்படுகின்றன. வெவ்வேறு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், மெக்னீசியம், டைட்டானியம், தாமிரம், பெரிலியம், டங்ஸ்டன், மாலிப்டினம் போன்ற பல உலோகங்கள் அடங்கிய உலோக கலவையெல்லாம் இதில் பயன்படுத்தப்படுகின்றன. கலவை பொருட்கள் என்பது ஒன்றில் மற்றொன்று கரைந்து விடாத வெவ்வேறு குணம் பண்புகள் கொண்ட பொருட்களாகும். இவ்வாறு கலக்கும் பொருட்கள் உலோகங்களாகவோ அலோகங்களாகவோ இருக்கும்.
அலோகங்களில் கூட அது கரிமப் பொருட்களாகவோ கனிமப் பொருட்களாகவோ இருக்கலாம். வலுவூட்டப்பட்ட கண்ணாடி இழை பொருள்கள் இதில் மிக அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. செராமிக் பொருட்கள் என்பன ஒரு விசேஷ ரக களிமண்ணை சூடுபடுத்தி அதிலிருந்து தயாரிக்கக்கூடியவை. அவை மின் கடத்தாத்தன்மை தேவையான இடங்களிலெல்லாம் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பின்பு செராமிக் பொருட்கள் பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டோம். தொழில்நுட்ப ரீதியில் ஏற்பட்ட சில தடைகளே அதற்கு காரணம். எந்திரவியல் தொழில்நுட்பம் மூலம் மேற்கண்ட பொருள்களை எல்லாம் ராக்கெட்டுக்கு தேவையான அடிப்படை சாதனங்களாக மாற்றிக்கொண்டோம். இந்த ரீதியில் பார்த்தால் பலதரப்பட்ட மற்ற இன்ஜினியரிங் பிரிவுகளை விட எந்திரவியல் பிரிவு மிக முக்கியமானது. ராக்கெட்டில் பொருத்துவதற்கு தேவைப்பட்ட ரொம்ப சாதாரண திருகாணியாகவோ அல்லது மிக நுட்பமான திரவ எரிபொருள் என்ஜினாகவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவற்றை உருவாக்குவதற்கு கைதேர்ந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர்கள் தேவைப்பட்டார்கள். அதிநுட்பமான எந்திரங்கள் தேவைப்பட்டன. தனிரக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை வெல்டிங் செய்வதற்கு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்க முடிவு செய்தோம். மூன்றாவது மற்றும் நான்காவது கட்டங்களில் பயன்படுத்தப்படும் நுட்பமான பகுதிகளை உருவாக்கவும், 254 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலவை பகுதியை உருவாக்கவும் தேவையான எந்திரங்களை நாங்களே இங்கு வடிவமைத்தோம். இதுபோல உருவான துணை சாதனங்களும் கருவிகளும் அளவில் மட்டும் அதிகமல்ல, பணத்தையும் அதிகமாகவே உறிஞ்சின. கொஞ்சம் கூட தயங்காமல் தனியார் துறை தொழிற்சாலைகளை அணுகி அவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு இந்த திட்டங்களுக்கு உதவிகளை பெற்றுக்கொண்டோம். இப்படி தனியார் துறையினர் உருவாக்கி தந்த பல விஷயங்கள் பின்னர் நமது அரசின் பல அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு அடிப்படையாக அமைந்தன. எஸ்எல்வியின் உயிர்நாடி எது? அதை இயங்க வைப்பது ஏவுகலத்தில் இருந்த சிக்கலான எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டுகள் தான். ராக்கெட்டில் உள்ள மிகச் சாதாரண எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டிலிருந்து மிக நுட்பமான கட்டுப்படுத்தும் மற்றும் வழிகாட்டும் சாதனங்கள் வரையிலான அனைத்தையும் உள்ளடக்கிய அறிவியலை ஏவியானிக்ஸ் என்பார்கள். இது தொடர்பான ஆராய்ச்சி பணிகள் ஏற்கனவே VSSCயில் தொடங்கியிருந்தன. SLV ராக்கெட்டின் விண்ணோக்கிய பயணத்தின் போது அதன் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமானது. அழுத்தம், அதிர்வு, முடுக்கம் போன்ற இன்னும் பல இயற்பியல் சார்ந்த விஷயங்களை அளவிட உதவும் ஆராய்ச்சிகளை SLV திட்டம் ஏகத்திற்கும் தூண்டிவிட்டது. SLVக்காக உருவாக்கப்பட்ட டிரான்ஸ்டியூசர்கள் இயற்பியல் காரணிகளை மின்சார சமிக்ஞைகளாக மாற்றிவிடக்கூடியவை. ராக்கெட் பறக்கும்போது அதிலுள்ள சில சாதனங்கள் இப்படிப்பட்ட சிக்கல்களை பெற்று அவற்றை ரேடியோ ரக அலைகளாக மாற்றி தரைக்கட்டுப்பாட்டு நிலையத்திற்கு அனுப்பிவிடும். இங்கே அவை நிஜ தகவல்களாக மாற்றப்பட்டு பதிவு செய்யப்படும். மேற்கண்ட அமைப்புகள் அனைத்தும் திட்டமிட்டபடி வேலை செய்தால் கவலைக்கு இங்கே வேலையே கிடையாது. ஆனால் ஏதாவது ஓரிடத்தில் ஒரு விதத்தில் பிரச்சனை என்றால் ராக்கெட் முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும். அப்படி அழிக்காவிட்டால் கொஞ்சமும் எதிர்பாராத எந்த அசம்பாவிதம் வேண்டுமானாலும் நேரிடும். இதற்காகவே தொலைக்கட்டளை வேலை என்ற ஒரு நுட்பம் தேவைப்படுகிறது. இதன் மூலம் கட்டுப்பாட்டை மீறிய ராக்கெட்டுகளை அழித்து விடுகிறோம். ரேடார் சாதனம் தவிர இன்டர்ஃபெரோமீட்டர் என்ற சாதனம் மூலமும் ஒரு ராக்கெட் எந்த அளவு பயணம் சென்றுள்ளது, தற்போது என்ன நிலையில் இருக்கிறது என்பது போன்ற நிலவரங்களை அறிந்து கொள்ள முடியும். SLV திட்டம் இந்தியாவிலேயே சீக்வென்சர்கள் தயாரிக்கும் திட்டத்தையும் தொடங்கி வைத்தது. ராக்கெட்டில் நடைபெறும் பல்வேறு பணிகளை ராக்கெட்டின் எரிபொருளை பற்ற வைப்பது, பலகட்ட ராக்கெட் தனித்தனியாக பிரிவது, ராக்கெட் செயல்படும் போது தேவையான கட்டளைகளை இடுவது போன்ற இன்னும் பல விஷயங்களை அடுத்தடுத்து தொடங்கி வைக்கும் கட்டளைகளை இந்த சீக்வென்சர்கள் பிறப்பிக்கின்றன.
மேலும் தானியங்கி எலக்ட்ரானிக்ஸ் துறை ஆராய்ச்சியையும் கூட SLV திட்டம்தான் தொடங்கி வைத்தது. ராக்கெட் பறக்கும்போது அதன் திட்டமிட்ட பாதையை அடைய தேவையான கட்டளையிடும் முறையை இந்த தானியங்கி எலக்ட்ரானிக்ஸ் நுட்பம் ஆட்டோ பைலட் எலக்ட்ரானிக்ஸ் கற்றுத்தந்தது. முழு ராக்கெட்டையும் உந்தி செலுத்தும் அளவுக்கு சக்தி கிடைக்காத போது அந்த ராக்கெட் கீழே விழுந்துவிடும். இதை தடுக்கும் சக்தி கொண்டது ப்ரொப்பல்லண்ட். ப்ரொப்பல்லண்ட் என்பது எரியும் தன்மை கொண்ட ஒரு பொருள். இது தேவையான வெப்பத்தை உருவாக்கி ராக்கெட்டை மேல் நோக்கி உந்தி செலுத்த தேவையான சக்தியை வழங்குகிறது. சக்தியை தொடர்ந்து வழங்கும். இதுவே ஆதார சக்தி. ப்ரொப்பல்லண்ட் என்ற இந்த வார்த்தை பெரும்பாலும் ராக்கெட்டை செலுத்த உதவும் வேதிப்பொருட்களைத்தான் குறிப்பிடுகிறது. இவற்றை திட, திரவப் பொருள்கள் என இருவகையாக பிரிக்கலாம். ஒரு திட ப்ரொப்பல்லண்ட் மூன்று வெவ்வேறு அம்சங்களை கொண்டது. அவை 1 ஆக்சிஜனை வழங்குபவை, 2 எரிபொருள், 3 அளவை அதிகப்படுத்தி காட்டும் ஆடிட்டிவ்ஸ். திட ப்ரொப்பல்லண்ட்டுகளை கலவை மற்றும் இரட்டை எரிபொருள் என்றும் பிரிக்கலாம். கலவை எரிபொருளில் கரிம எரியும் பொருளுடன் சில கனிம பொருட்களும் அமோனியம் பெர்குளோரேட் போன்றவை ஆக்சிஜன் வழங்கிகளும் கலந்திருக்கும். அந்த நாட்களில் இரட்டை எரிபொருள் நம் கனவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருந்தாலும் கூட அதை பற்றி கனவு காண நாம் அஞ்சியதே கிடையாது. இப்படிப்பட்ட தன்னிறைவையும் நாமே சொந்தமாக தயாரிப்பதையும் படிப்படியாக எட்டினோம். பல சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த பிறகுதான் இதையெல்லாம் சாதிக்க முடிந்தது. கிட்டத்தட்ட சுயமாக பயிற்சி பெற்ற பொறியாளர்கள் அடங்கிய குழுவினர் நாங்கள். இயல்பாகவே எங்களிடம் புதைந்திருந்த திறமை, குணநலன்கள், சிரத்தை என்ற இந்த அபூர்வ கலவை SLV திட்ட வளர்ச்சிக்கு சால பொருத்தமாக அமைந்துவிட்டது. பிரச்சனைகள் அடுத்தடுத்து முளைத்து கொண்டிருந்தன. இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்கள் குழு தீர்வு கண்டது. ஒரு பின்னிரவு ஷிஃப்ட் முடிந்ததும் நான் எழுதி வைத்தது இப்போது நினைவுக்கு வந்தது. நீண்ட நாள் முழுதும் கணத்திற்கு கணம் நேர்மையாய், துணிவாய், உண்மையாய் உழைக்கிறவன் கரங்களே அழகிய கரங்கள். ஏறக்குறைய எங்களுடைய SLV திட்டப்பணிக்கு இணையான ஒரு வேலையில் DRDO ஈடுபட்டிருந்தது. தரையிலிருந்து விண்ணில் ஏவப்படும் ஏவுகணையை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் திட்டம் அது. ரேட்டோ செயல்பாட்டை இணைத்துக் கொள்ள வேண்டிய விமானம் பழம் பஞ்சாங்கமாகிவிட்டதால் ரேட்டோ திட்டத்தை கைகழுவி விட்டார்கள். புதிய விமானத்திற்கு ரேட்டோ தேவைப்படவில்லை. இந்த திட்டம் கைவிடப்பட்டதால் ஏவுகணை உருவாக்கும் குழுவுக்கு தலைவராக நாராயணனை DRDO தெரிவு செய்தது. ISRO வில் நாங்கள் கையாண்ட அணுகுமுறைக்கு மாறான அணுகுமுறையை DRDOவில் பின்பற்றினார்கள். தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக ஒரு தொழில்நுட்பம் பொருந்தாவிட்டால் இன்னொன்றுக்கு மாறிக்கொள்ளும் தத்துவத்தை கடைபிடிக்க முன்வந்தார்கள். தரையிலிருந்து விண்ணில் ஏவப்படும் SA-2 என்ற ரஷ்ய தயாரிப்பு ஏவுகணையை ஆய்வு செய்து பார்த்தார்கள். எல்லா விதமான வடிவமைப்பு அலகுகள் பற்றி விலாவாரியாக தெரிந்து கொள்வதற்காகவும் DRDOவில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்காகவும் இந்த ஆய்வை மேற்கொண்டார்கள். ஒரு தொழில்நுட்பத்திலிருந்து இன்னொரு தொழில்நுட்பத்திற்கு மாறும் உத்தியை இந்தியாவிலேயே உருவாக்க முடியும் என்ற நிலை உருவானால் நவீன தானியங்கி ஏவுகணை கைடட் மிசைல்ஸ் துறையிலும் மேலும் முன்னேற முடியும்.
தாக்கப்பட வேண்டிய இலக்கு திசை மாறும்போது தானும் தனது திசையை மாற்றிக்கொண்டு பின்தொடரக்கூடியவை தானியங்கி ஏவுகணைகள். 1972 பிப்ரவரியில் திட்டத்திற்கு ஒப்புதல் கிடைத்தது. டெவில் என்ற சங்கேத பெயர் சூட்டப்பட்ட இந்த திட்டத்தின் முதல் 3 வருஷங்களுக்கு 5 கோடி ரூபாய் நிதி வழங்கினார்கள். கிட்டத்தட்ட இதில் பாதி தொகையை அந்நிய செலாவணி மூலமான செலவுகளுக்கே பயன்படுத்த வேண்டி வந்தது. இந்த சமயத்தில் ஏர் கமோடராக பதவி உயர்வு பெற்ற நாராயணன் DRDLஇன் இயக்குநராக பொறுப்பேற்றார். ஹைதராபாத்தின் தென்கிழக்கு புறநகர் பகுதியில் அமைந்துள்ள இந்த துடிதுடிப்பான ஆய்வுக்கூடத்தை டெவில் அரும்பெரும் திட்டத்திற்கு தயார்படுத்தினார் அவர். கல்லறைகளும் பழங்காலத்து கட்டடங்களும் பரவியிருந்த அந்த பகுதி இப்போது புத்துயிர் பெற்று களை கட்டியது. அங்கு புது வசந்தம் பிறந்தது. அபார சக்தி படைத்த மனிதர் நாராயணன். துடிதுடிப்பின் மறுவடிவம். அவர் ஆர்வம் ததும்பும் ஒரு வலுவான குழுவை திரட்டி கொண்டார். சிவிலியன்கள் அதிகமாக பணியாற்றும் தமது ஆய்வுக்கூடத்தில் பல இராணுவ அதிகாரிகளையும் இணைத்துக் கொண்டார் நாராயணன். SLV தொடர்பான பணிகள் எப்போதுமே என் நேரத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டதால் ஏவுகணை ஆலோசனை குழு கூட்டங்களில் நான் பங்கேற்பது படிப்படியாக குறைந்து போய் கடைசியில் அறவே நின்று போனது. ஆனாலும் நாராயணன் பற்றியும் அவரது டெவில் பற்றியும் பல விஷயங்கள் திருவனந்தபுரத்தை எட்ட ஆரம்பித்தன. முன்னெப்போதும் காணாத அளவில் ஒரு மகத்தான மாற்றம் ஹைதராபாத்தில் மலர்ந்து கொண்டிருந்தது. குறி வைத்துவிட்டால் அதை அடைந்தே தீர்வது என்பதில் விடாப்பிடியாக இருந்தவர் நாராயணன். ரேட்டோ திட்டத்தில் அவருடன் இணைந்து பணியாற்றிய போது இதை கண்கூடாக கண்டவன் நான். கட்டுப்பாடு, நிபுணத்துவம், ஆதிக்கம் செலுத்துவது என்று எப்படி வேண்டுமானாலும் செயல்பட தயங்காதவர் அவர். அவரை பார்த்து நான் அதிசயப்பட்டதுண்டு. என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை, எனக்கு அந்த வேலை முடிய வேண்டும் என்பதில் குறியாக இருக்கும் அவரை போன்ற நிர்வாகிகள் நீண்ட காலகட்டத்தில் மௌனமான எதிர்ப்பையும் ஒத்துழையாமை போக்கையும் எதிர்கொள்ள நேரிடும். 1975 புத்தாண்டு தினம் ஒரு புது வாய்ப்பை வழங்கியது. நாராயணன் தலைமையில் தொடர்ந்து கொண்டிருந்த டெவில் திட்டப்பணியை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுவில் நானும் இடம்பெற்றிருந்தேன். DRDOவின் தலைவராகவும் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சருக்கு அறிவியல் ஆலோசகராகவும் பணியாற்றிய பேராசிரியர் MGK Menon அந்த மதிப்பீட்டு குழுவை நியமித்தார். டாக்டர் பிரம்ம பிரகாஷ் குழுவின் தலைவராக பொறுப்பேற்றிருந்தார். ஒரு ராக்கெட் நிபுணர் என்ற முறையில் நான் அந்த குழு உறுப்பினராக இடம்பெற்றிருந்தேன். காற்று இயக்கவியல், கட்டமைப்பு வேகத்தை அதிகரிக்கும் திறன் சம்பந்தப்பட்ட வேலைகளை நான் மதிப்பீடு செய்ய வேண்டும். வேகம் அதிகரிப்பு திறன் தொடர்பான அம்சங்களில் PR சோமசேகரும் விங் கமாண்டர் P காமராஜும் எனக்கு உதவி செய்தார்கள். எலக்ட்ரானிக்ஸ் அமைப்பு முறை பற்றிய மதிப்பீடு செய்வதற்காக டாக்டர் RB ஷெனாயும் பேராசிரியர் IG சர்மாவும் குழுவில் அங்கம் வகித்தார்கள். 1975 ஜனவரி 1 தேதியிலும் 2ஆம் தேதியிலும் DRDLஇல் நாங்கள் ஒன்று கூடினோம். 6 மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் ஒன்று கூடி மதிப்பீடு செய்தோம். பல்வேறு வளர்ச்சி திட்ட மையங்களை பார்வையிட்டு அங்கிருந்த விஞ்ஞானிகளுடன் விவாதித்தோம். AV ரங்காராவின் தொலைநோக்கு, விங் கமாண்டர் R கோபால்சாமியின் துடிதுடிப்பு, ஆதி முதல் அந்த முறை எல்லாவற்றையும் அறிந்திருக்கும் டாக்டர் அச்சுதராவின் விஷய ஞானம், ஜி கணேசனின் உற்சாகம், எஸ் கிருஷ்ணனின் தெளிவான சிந்தனை போக்கு, தேவைப்படும் விவரங்களுக்காக தோண்டி திரும்பி பார்க்கும் ஆர் பாலகிருஷ்ணனின் ஆழமான கண்ணோட்டம், இவையெல்லாம் அங்கு என்னை வெகுவாக கவர்ந்தன. பெரும் சிக்கலான சந்தர்ப்பங்களில் குழப்பமில்லாமல் தெளிவாக செயல்படுவதில் JC பட்டாச்சாரியாவும் லெப்டினன்ட் கர்னல் R சுவாமிநாதனும் சூரர்கள்.
சிரத்தையிலும் செயல் வேகத்திலும் சளைக்காத சாமர்த்தியசாலி லெப்டினன்ட் கர்னல் VJ Sundaram. இவர்கள் அனைவருமே கருமமே கண்ணாக பாடுபட்ட செயல்வீர ரத்தினங்கள். இராணுவ அதிகாரிகளும் இராணுவத்தினர் அல்லாத விஞ்ஞானிகளும் இரண்டர கலந்த பிரமாதமான குழு அது. இந்திய ஏவுகணையை விண்ணில் ஏவ வேண்டும் என்ற தணியாத தாகத்தால் தத்தம் துறைகளில் தாமாகவே பயிற்சி பெற்று தங்களை செம்மைப்படுத்தி கொண்ட ஏகலைவ வழித்தோன்றல்கள் அவர்கள். திருவனந்தபுரத்தில் 1975 மார்ச் கடைசி வாக்கில் எங்களுடைய நிறைவு கூட்டம் நடைபெற்றது. ஏவுகணைக்கு தேவையான துணை சாதனங்களில் திரவ ராக்கெட் பகுதி தவிர வேறு எல்லா அம்சங்களிலும் போதுமான முன்னேற்றம் அடைந்திருப்பதாக எங்களுக்கு தோன்றியது. திரவ ராக்கெட்டின் வெற்றிக்கு இன்னும் சிறிது காலம் தேவைப்படும். அடிப்படை எந்திர நுட்பங்கள் உருவாக்கம் மற்றும் அதற்கான செயல்பாடுகளை ஆய்வு செய்வது என்ற இரண்டு திட்டங்களிலும் வெற்றி கண்டிருப்பதாக குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் ஒப்புக்கொண்டார்கள்.